Hi friends, welcome to Yashikar. Yes, ஃபைனலாக வந்து நம்மளோட ஃபேவரட்டான ஜோடி அவங்களோட திருமண செய்தியை வந்து அறிவிச்சிட்டாங்க. எஸ், யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ, கெஸ் பண்ணீங்களோ, எஸ் நாளைக்கு வந்து எங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 15 அன்னைக்கு எங்களோட மேரேஜ் அப்படின்ட்டு. நாங்கள் ஒரு ஸ்டெப், அடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கிறோம் எங்களோட நியூ சாப்டரில். எல்லாரோட அந்த லவ்வையும் வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். Your messages, edit, comments எல்லாமே ட்ரூலி எங்களோட ஹார்ட்டை வந்து டச் பண்ணியிருக்கு. எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பார்த்தோம். இந்த உலகத்தளவுக்கு நாங்கள் வந்து அதை மதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளீஸ் வந்து உங்களோட ப்ரேயர்ஸ் எப்பயுமே எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. உங்களோட ப்ரேயர்ஸை வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள், குட் வைப்ஸை. உங்களோட லவ், சப்போர்ட், பிளஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு எப்போவுமே வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த பியூட்டிஃபுல்லான ஜேர்னிக்கு. வித் ஸோ மச் லவ் அப்படின்னு சொல்லி அஸ்வத் அண்ட் கண்மணி அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், நம்மளோட அஸ்வத் அண்ட் கண்மணி பியூட்டிஃபுல்லான ஜோடி. இப்போ மகாநதி சீரியலாக நடிச்சிட்டு இருக்காங்க கண்மணி. அதே மாதிரி அஸ்வத் சன் டிவியில் தொகுப்பாளராக இருந்துட்டு இருக்காரு. இந்த ஜோடிக்கு திருமண சடங்குகள்லாம் நடந்துட்டுருக்கு. வர சண்டே வந்து மேரேஜ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நானுமே கெஸ்ஸிங்கில் தான் சொல்லியிருந்தேன். ஃபைனலாக அவங்களே அறிவிச்சிட்டாங்க, வர சண்டே எங்களுக்கு வந்து மேரேஜ் அப்படின்ற மாதிரி. ரொம்பவே ஒரு அழகிய தருணம் இந்த ஜோடிக்கு. இவங்களோட லைஃப்பில் இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஸ்மூத்தான அழகான வாழ்க்கை இவங்களுக்கு லைஃப் லாங் அமையணும் அப்படின்ட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த ஜோடிக்கு.